அப்ப சிபிஐங்கிறது விஜய்க்கு கை கொடுக்குமா கொடுக்காங்கிற ஒரு இயல்பான கேள்வி வருது இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்ப சிபிஐ விசாரிக்க முடியுமா முடியாதாங்கிற செக் பாயிண்ட்ல வந்து நிக்குது.
ம், ம்.
நீங்க பாரன் பெஞ்சினுடைய கட்டுரையை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல மிக முக்கியமாக ரெண்டு செய்தியை நான் வந்து ரொம்ப வியப்போடு பார்த்தேன். காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுமேயானால் அதை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு காவல்துறை மீது தவறு இருப்பதாக கருதி கொண்டு நீங்கள் வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாது.
ம்.
இதுதாங்க சிபிஐக்கு இருக்கிற அடிப்படை கிளாஸ்.
ம், ம்.
இப்ப இங்க என்ன பிரச்சனை, இங்க என்ன சொன்னாங்க?
ம், ம்.
ஆனா சிபிஐக்கு சில நாம்ஸ வந்து டெக்னிக்கலா வந்து கோட் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் கூட யூனியன் காவல் படை என்பது மாகாணங்களுக்குள் நுழைய முடியாததாக இருந்தது, அதே நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும்ங்கிறது.
ம். ம்,
எவ்வளவு பெரிய ஆபத்தை கையில் வைத்திருப்பதற்கு சமம். இதையெல்லாம் உணர்ந்திருக்காரா விஜய்னா? கொஞ்சம் கூட உணரல விஜய். ஏன்னா விஜய்க்கே அந்த புரிதல் இல்லை. விஜயே அந்த மனநிலையில தான் இருக்காரு. லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அந்த நேரத்துல ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சைக்கோ மனநிலையில் விஜய் இருக்காங்க சார். அப்ப விஜய் எப்படி இவங்களெல்லாம் வந்து பக்குவப்படுத்துவார்? எனவே இந்த தம்பிகள்
D B, what, what's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
South India. Chief Minister of India.
Virat Kohli?
R B Udhayakumar Bharatiya Janata கட்சியினுடைய கைகூலியாகவே மாறி இருக்கிறார். அவர் என்ன மிரட்டல் விடுக்கிறாருன்னா, நீ எங்க பக்கம் வரலன்னா உன் கட்சி அழிஞ்சு போயிடும்ன்றாரு.
ம்.
இப்ப இதுல டிப்ளமேட்டிக்கா எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, அரசியல் ரீதியாகவே ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நீங்க விஜய் கட்சியை காப்பாத்துறது இருக்கட்டும், உன் கட்சியை காப்பாத்திக்க முடியுமா முதல்ல?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாட்டுல எந்த விஷயம் பேசும் பொருளா இருந்தாலும் கூட ஒரு தொடர் தொடர் பேசும் பொருளாக அந்த விஜய் விஷயம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்ப கூட வெள்ளம் போய்கிட்டு இருக்கு, ஆனா அதை பேசாம இதை பேச வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்றது நாற்பத்தோரு உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அந்த நீதிங்கிறத தாண்டி இது முழுக்க முழுக்க அரசியலாக்கப்படுகிறது என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதற்காகத்தான் அந்த சிறப்பு நேர்காணலே. என்னன்னா, நேத்து ஆர் பி உதயகுமார் பேசின பார்த்திருப்பீங்க. அதாவது விஜய் இங்க வந்தே ஆகணும், விஜய் இங்க வரலன்னா அவரை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாத மாதிரி டயலாக் கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் பட டயலாக் மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அரசியல் எல்லாம் நடக்கிறது முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
முதலில் ஒரு மிரட்டலை பாஜகவினுடைய கைகூலியாக இருந்து உதயகுமார் விஜயை நோக்கி விடுக்கிறார் என்றுதான் நான் அரசியல் ரீதியாக பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றிய போதே ரஜினி வந்து எலியிடமிருந்து தப்பி புலியிடம் சிக்கிக் கொண்டார் என்று ஊடகவியலாளர்கள் வர்ணித்தார்கள். அதான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விஷயத்துல ரொம்ப கன்சர்னா நடந்துகிட்டார் விஜய்க்கு. ஏன்னா முதலமைச்சர் வந்து சேர்ந்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டாங்க. முதலமைச்சருக்கு அதற்கு முன்பே வருகிற போதே ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் உடனே போயிருக்கும். அது ரொம்ப குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, முதல் கட்ட அறிக்கையாக கொடுக்கப்பட்டதுல சில அதிகாரிகள் நம்மள்ட்ட சொன்ன செய்தி, அந்த கொட்டகை அமைக்கப்பட்டு ஜெனரேட்டர் வச்சிருந்தாங்கல்ல, அந்த கொட்டகை மேல் இளைஞர்கள் ஏறி நின்றார்கள். அவர்கள் அந்த கொட்டகையிலிருந்து கீழே இறங்குவதற்கு முயற்சிக்கிற போது கூட்டம் அழுத்துகிறது. எனவே என்ன செய்கிறார்கள்னு சொன்னா, கொட்டகையை பிரித்து கொண்டு உள்ளே குதிக்கிறார்கள். அப்ப அந்த ஜெனரேட்டரினுடைய கனெக்ஷன் மேல குதிச்சு அந்த கனெக்ஷன் வந்து ரெண்டு தடவை டிஸ்கனெக்ட் ஆகி தான் பவர் கட் ஆகுது. இந்த பவர் கட் தான் ஒரு முக்கியமான காரணம் இந்த கூட்ட நெரிசலுக்கு. ரெண்டாவது விஜயினுடைய தாமதம், பல காரணங்கள். இது எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய் தான். இப்ப விஜயை பார்த்து ஒரே ஒரு குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு முதலமைச்சர் போயிருந்தால் விஜயினுடைய நிலைமை பரிதாபமாக போயிருக்கும். என்னன்னா, பொறுப்புணர்வு இல்லாமல் செயல்படுகிறார் விஜய். விஜயினுடைய பொறுப்புணர்வு இல்லாத அந்த தலைமை பண்பு இத்தனை உயிர்களை பலி வாங்கிவிட்டது என்று சொல்லி இருந்தால் விஜய் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் நின்று நிலை பெற்றிருக்க முடியாது. இந்த கருத்து தான் நின்று நிலை பெற்றிருக்கும். ஆனா முதலமைச்சர் ரொம்ப கன்சர்னா என்ன சொன்னார்னா, எந்த தலைவரும் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டார்னு டிப்ளமேட்டிக்கா சொல்லி விஜயையும் காப்பாத்தி விட்டு போனார். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இப்ப சிபிஐக்கு போனதன் மூலமாக சிபிஐ என்ன செய்யும்னா, எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள். நாளைக்கு கூட்டணி தேவை வந்ததுன்னா விஜய்க்கு இந்த வழக்கை காரணம் காட்டி ஒரு அழுத்தத்தை கொடுத்து விஜயை கூட்டணிக்கு அழைப்பதற்கு முயற்சிப்பார்கள். அதன் மூலமாக ஒரு அரசியல் நகர்வு இந்த சிபிஐ மூலமாக நகர்த்தப்படும். கடந்த காலத்துல நிறைய நம்ம பார்த்திருக்கோம் சிபிஐயினுடைய நெருக்கடி. நிதிஷ்குமாரை அழைத்து வந்ததே எத்தகைய நெருக்கடியின் மூலமாக அழைத்து வந்தார்கள்ங்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம். இப்ப பீகார்ல தேர்தல் நடக்க போது நிறைய செய்திகள் நம் கண் முன்னால் நிற்குது. இப்போ ஆர் பி உதயகுமார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைகூலியாகவே மாறி இருக்கிறார். அவர் என்ன மிரட்டல் விடுக்கிறார்னா, நீ எங்க பக்கம் வரலன்னா உன் கட்சி அழிஞ்சு போயிடும்ன்றாரு. இப்ப இதுல டிப்ளமேட்டிக்கா எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, அரசியல் ரீதியாகவே ஒரு கேள்வி இருக்கு. நீங்க விஜய் கட்சியை காப்பாத்துறது இருக்கட்டும், உன் கட்சியை காப்பாத்திக்க முடியுமா? முதல்ல உன் கட்சியவே பாஜக தின்று சரிக்கிற வேலையை செய்து விட்டது. உங்களுக்கு யார் இன்றைக்கு தலைவர்? உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்கிற கிளாரிட்டியே பாஜக இன்னும் சொல்ல முடியாம உங்களை வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு இது வரைக்கும் அமித்ஷா ரெண்டாவது பிரச்சனைக்கு பிறகு சொல்லல. முதல் இன்னிங்ஸ்ல சொன்னாரு, செகண்ட் இன்னிங்ஸ் மதுரையில வந்த பிறகு வேற மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு போனாரு. இப்ப வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு கிளாரிட்டியான கருத்து கிடைக்கல.
பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? உங்களையே கபலீகரம் செய்கிற நிலைக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்துருச்சு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, விஜயை பார்த்து மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்னொரு மிக முக்கியமான செய்தியை பேசியாக வேண்டியிருக்கு.
ஓ.
நீங்க வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. இது வந்து ரஜினிகாந்தோட டைலாக். ரஜினிகாந்த் தொண்ணூத்தி ஆறுல சொன்னார், ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரு.
ம்.
ரஜினி டைலாக்க கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் கழித்து இன்றைக்கு ஆர் பி உதயகுமார் சொல்றார். ஆர் பி உதயகுமார் ரஜினிகாந்த் அல்ல, அது வேறு.
ம்.
ஆனா அந்த டயலாக்ல பெரிய மாற்றம் இல்லை. நீங்க ரஜினிகாந்த் சொன்ன சூழலுக்கும் இப்போது இருக்கிற சூழலுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. வளர்ப்பு மகன் திருமணம், அதே போன்று அந்த பிரசிடென்சி வழக்கு, பிளசன்ட் பிளசன்ட் டேஸ் வழக்கு, அப்புறம் அந்நிய செலாவணி வழக்கு, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நிர்வாக குளறுபடிகள், அதிகார அத்துமீறல்கள், ஒரு முதலமைச்சர் எப்படி இயங்கக்கூடாது என்பதற்கு முன்னுதாரணமாக இயங்கினார் அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா.
ம்.
இப்படி பல காரணங்கள் வந்து அந்த நேரத்துல இருந்தது. அதிகாரத்தை வந்து தவறாக எல்லோரும் பயன்படுத்தி அதிமுகவினுடைய ஆட்சி இனிமேல் நாட்டுக்கு தேவையில்லை என்கிற மனநிலைக்கு நாட்டு மக்கள் வந்து சேர்ந்தார்கள். எனவே விஜய ரஜினிகாந்தினுடைய அன்றைய கருத்து எடுபட்டது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, இந்த நாட்டு மக்கள் முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்கிறார்கள். வெள்ள பாதிப்பை பார்வையிடுவதற்கு எங்க மாவட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி போய் இதுக்கு யார் காரணம் யார் காரணம்னு கேட்கிறாரு. நாட்டு மக்கள் யாரு காரணம்னு சொல்லவே இல்லை. மழை வந்துருச்சுங்க, நாங்க வந்து சென்டர்ல போய் நெல்லு போடுறதுக்காக இருந்தோம், மழை வந்துருச்சுன்றாங்க. இதுக்கு மழைதான் காரணம். ஆனா அவர் என்ன கற்பிக்க முயல்றாருன்னா, இதுக்கு அரசு தான் காரணம்னு கற்பிக்க முயல்கிறார். அதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறார். அந்த முயற்சிகளுக்கு மக்கள் உடன்படவில்லை உடன்படவில்லைங்கிறத ஊடகங்களின் வாயிலாக பார்க்கிறோம். அப்போ இந்த நாட்டு மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள், இந்த நாட்டு மக்கள் யார் தேவை என்று கருதுகிறார்கள்? ஆர் பி உதயகுமாருக்கு கலை யதார்த்தம் ஏதாவது புரியுதா? ஆர் பி உதயகுமாரே இன்னைக்கு திருமங்கலம் தொகுதியில போட்டியிட்டா ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை உருவாகி போச்சு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, விஜயை பார்த்து ஒரு அறைகூவலை விடுவதும் ஒரு மிரட்டலை விடுவதுங்கிறது இருக்குல்ல, இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இருப்பை காட்டுவதற்காக ஆர் பி உதயகுமார் இத்தகைய கருத்துக்களை பேசியிருக்கிறார் என்றுதான் இதை கடந்து செல்ல வேண்டும்.
நீங்க முதல் துவக்கத்திலே பேசும்போது சொன்னீங்க, இது பிஜேபி உள்ளீடாக இருந்து உதயகுமார் தூண்டி விட்டு சொல்லுத சொன்னீங்க. அது காரணம் சிபிஐ வழக்குன்றத தெளிவா பதிவு பண்ணீங்க. ஆனா இப்ப சிபிஐ வழக்கு கூட இப்ப மாறுபட்ட நீதிமன்ற தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்திலேயே மாறி மாறி நிகழ்த்து, எதுக்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணைங்கிறது தேவையற்றது அப்படின்னு ஒரு இது வந்து, அதே மாதிரி இந்த பாரத் பெஞ்ச் அந்த இன்னைக்கு ஆர்டிகல் ப-, படிச்சுப்பேன் நினைக்கிறேன், அதுலயுமே வந்து சிபிஐக்கு வந்து என்ன ஒரு வரையறுக்குன்னு கடுமையான விமர்சனங்கள், நல்ல கட்டுரையாக அது நாடு முழுவதும் பார்க்கப்படுகிறது. அப்ப சிபிஐங்கிறது விஜய்க்கு கை கொடுக்குமா கொடுக்காங்கிற ஒரு இயல்பான கேள்வி வருது இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்ப சிபிஐ விசாரிக்க முடியுமா முடியாதாங்கிற செக் பாயிண்ட்ல வந்து நிக்குது. அது நீங்க பாரன் பெஞ்சினுடைய கட்டுரையை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல மிக முக்கியமாக ரெண்டு செய்தியை நான் வந்து ரொம்ப வியப்போடு பார்த்தேன். அதுல ஒரு செய்தி என்ன அப்படின்னா, there are political undertones in this case என்று சொல்லித்தான் இந்த வழக்குல சிபிஐ விசாரணை கோருனாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுல அரசியல் உள்ளீடுகள் இருக்கு, எனவே சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி. ஆனா சிபிஐக்கு சில கிளாஸஸ் வந்து பிக்ஸ் பண்றாங்க. அந்த கட்டுரையில ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அதாவது C B I was originally formed on nineteen forty one. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுலதான் உண்மையாகவே சிபிஐ வந்து நிர்ணயிக்கப்படுது. கட்டுமானம் வந்து சிபிஐக்கு அப்போதுதான். ஆனா சிபிஐக்கு சில நாம்ஸை வந்து டெக்னிக்கலா வந்து கோட் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் கூட யூனியன் காவல் படை என்பது மாகாணங்களுக்குள் நுழைய முடியாததாக இருந்தது. அதே நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும்ங்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே வந்து மாகாணங்களுக்குள்ள யூனியன் காவல் படை நுழைய முடியாதுன்னா அப்ப வந்து டெல்லி தாங்க. அப்ப காவல் படை இந்த சிபிஐன்றது டெல்லி தான். என்னன்னு பாத்தீங்கன்னா டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான். இதுதான் அன்னைக்கு இருந்தது சிபிஐயாக. அது டிபிஎஸ்இன்னு பேரு அதுக்கு. அப்ப மாகாணங்களுக்குள்ள வந்து நுழைய முடியாதுன்னா இப்ப யாரு மாகாணங்கள்? நாம் தான் மாகாணம். தமிழ்நாடு, கேரளா, ஆஹ் ஆந்திரா, கர்நாடகா இவையெல்லாம் சேர்ந்ததுதான். இதுல எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததுதான். நாம் தான் மாகாணம். அப்போ ஒரு முன்னுத்தரவு இல்லாமல் அல்லது ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு நோட்டீஸ் கூட இல்லாம நுழைய முடியுமானா நுழைய முடியாது. ஆனா செந்தில் பாலாஜி கேஸ்ல நுழைஞ்சாங்க. இதே மாதிரி நுழையும் போதுதான் வெஸ்ட் பெங்கால்ல உங்களுக்கு மம்தா பானர்ஜி அம்மையார் சிபிஐ கைது செய்த காட்சியை பார்த்தோம். சிபிஐ பிளஸ் அமலாக்கத்துறை ரெண்டு பேரையும் கைது பண்ணாங்க அவங்க. அப்போ மாநில காவல்துறைக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு சிபிஐ முயற்சிக்க கூடாது. இப்ப இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமா சிபிஐனுடைய நாம்ஸ் இருக்குல்ல, அடிப்படை விதி சிபிஐக்கு இருக்குல்ல, அது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, transfer should not be made merely because of some party has made allegation against police department. இப்ப இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டு தரப்பு, ஒன்று வாதி, இன்னொன்று பிரதிவாதி. இதில் ஏதாவது ஒரு தரப்பு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுமேயானால் அதை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு காவல்துறை மீது தவறு இருப்பதாக கருதி கொண்டு நீங்கள் வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாது. இதுதாங்க சிபிஐக்கு இருக்கிற அடிப்படை கிளாஸ். இப்ப இங்க என்ன பிரச்சனை? இங்க என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை. அதுல உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னது ரொம்ப ஹைலைட்டுங்க. என்ன சொன்னார்னா, அதாவது தமிழ்நாடு அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னாரு. அப்ப அஸ்ரா கார்க் யாரு? இல்ல, இப்ப இந்த வாதமே அடிபட்டு போகுது. முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இந்தியன் போலீஸ் சர்வீஸ் தான் வச்சிருக்கீங்க, தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ்ன்னு வைக்கல, ராஜஸ்தான் போலீஸ் சர்வீஸ்ன்னு வைக்கல, டெல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ்ன்னு ஒண்ணு கிடையாதுங்க.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாமே ஒண்ணுதான், இந்தியாவுக்குள் தான் இருக்கும். நாங்க பிரிவினை கேட்கல, பிரிவினை கேட்ட ஆட்கள் தான். அதை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு சொல்லிட்டு போனார் எங்க அண்ணா. இன்னமும் அது அப்படியே இருக்கு. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா அந்த வழக்குல வந்து உண்மையான குற்றவாளிகள் யாருன்றதை கண்டுபிடிக்க முடியாது, அந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை தெரிய வராது. எத்தனை வட மாநிலங்கள்ல தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய அதிகாரிகள் இருக்காங்க? நீங்க அவங்களெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பிரிவினையை நீங்க பார்க்கலாமா?
ம், ம்.
முதல்ல உச்ச நீதிமன்றம் அதை செய்யலாமா? யார் வேண்டுமானாலும் அதை செய்யட்டும், ஆட்சியாளர்கள் கூட அதை செய்யட்டுங்க. ஆனா உச்சநீதிமன்றம் அதை செய்யலாமா? எவ்வளவு பெரிய ஒரு தவறான முன்னுதாரணத்தை உச்சநீதிமன்றம் காட்டியிருக்கு. கடைசி மனிதனுக்கும் நீதி வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை தானே ஏறி நிற்கிறோம். அந்த நீதிமன்றமே வருண பேதங்களை பார்க்கிறது, குறிப்பாக இனபேதம் பார்க்கிறது, அதை தாண்டி மொழி பேதத்தை கொண்டு வந்து இப்போது திணிக்கிறது. இப்போ இதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களாக மாறி போனதுக்கு பிறகு சிபிஐக்கு அவங்க போட்ட உத்தரவு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது என்ன உத்தரவு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, இவங்க சொல்றாங்கல்ல தமிழ்நாட்டுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பை வந்து விட்ரா பண்றோம், நாங்க நிறுத்தி வைக்கிறோம், கண்டிக்கிறோம் அப்படி எல்லாம் உச்சநீதிமன்றம் சொன்னது இல்ல.
ம்.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அது எஸ்ஐடியை போட்டது அஸ்ரா கர்க் தலைமையில. ஆனா அஸ்ரா கர்க் வந்து யாருக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா நீதிமன்றத்துல தான் ரிப்போர்ட் கொடுக்கணும். தனியா இன்னொரு ட்ராக் தான் அருணா ஜெகதீசன் தலைமையிலால ஒரு நபர் ஆணையம்.
ம்.
அதற்கும் இந்த விசாரணைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா சிபிஐ கூட நம்பல, சிபிஐ கூட நம்பல.
அதையும் தள்ளி விடுறாங்க.
சிபிஐ ரிப்போர்ட்டட் டு சீஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லியிருக்கலாம், சிபிஐ சிபிஐ ரிப்போர்ட்டட் டு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள்னு சொல்லிருக்கலாம். என்ன பண்றாங்கன்னா இவங்க அதுக்கு ஒரு குழுவை போடுறாங்க. அப்ப சிபிஐயே நீங்க நம்பலையான்ற கேள்வி இருக்குல்ல, அப்ப சிபிஐயினுடைய நம்பகத்தன்மையை உச்சநீதிமன்றம் கேள்விக்குறியாக்கிருச்சா? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிற சப்ஜெக்ட். ஏன்னா ஒரு பக்கம் மாநில அதிகாரிகள்னு சொல்லி ரீஜனல் ஆபீசர்ஸா நீங்க மாத்துறீங்க அவங்கள.
ம்.
நாங்க என்ன நினைக்கிறோம்னா ஒட்டுமொத்த நிர்வாகமும் ஒண்ணுதான் அட்மினிஸ்ட்ரேஷன்லன்னு நினைக்கிறோம். நீங்க இல்ல இல்ல வேற வேறன்னு ஒண்ணு சொல்றீங்க. அதுக்கப்புறம் சிபிஐ ஒரு தன்னாட்சி அமைப்பு, அது எல்லோருடைய நன்னம்பிக்கையை பெற்றிருக்கிற அமைப்புன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா கோர்ட்டே அந்த அமைப்பை நம்பல. அந்த அமைப்பை நம்பாததுனாலதான் ஒரு மானிட்டரி பாடியை போடுது. அப்ப இதையெல்லாம் கோர்ட் செய்யுதுங்கிறப்போ சிபிஐயினுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்சிட்டதாக நான் ஃபீல் பண்றேன். அப்ப இந்த ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருச்சு.
ம்.
இந்த சிபிஐக்கு இன்னொரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு உத்தரவுல பிறப்பிக்கிறார், மாதம் மாதம் ரிவ்யூன்றார். அப்ப எத்தனை மாதத்துக்கு இதை கொண்டு போலான் இருக்கீங்க? அப்ப ஏதோ ஒரு தேர்தல் கணக்கு இருக்கா?
ம்.
மார்ச் மாதம் வரைக்கும் இதை இப்படியே மாதம் மாதம் ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி கொண்டு போனா இன்புட்ஸை கொடுத்து கொடுத்து சிபிஐ அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, தேர்தலுக்குள்ள இதுக்கு ஒரு செட்டில்மெண்ட் வர்றது, தேர்தல் செட்டில்மெண்ட் வந்த பிறகு விஜய் மீது தவறு இல்லைன்னு சொல்வது மாதிரியான சூழலை உருவாக்குறது. எப்போ விஜய் கூட்டணிக்குள் வந்துட்டா.
ம்.
ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வரலன்னா இந்த சிபிஐ எப்படி வேண்டுமானாலும் தன்னுடைய லத்தியை சுழட்டுவதற்கு தயாராகும் அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவே சொல்லுது அப்படிங்கிறது இப்போ இந்த பார் அண்ட் பெஞ்சினுடைய கட்டுரை எழுப்பி இருக்கக்கூடிய சந்தேகங்கள். அது கூட தமிழ்ல மொழிபெயர்த்து வந்திருக்கிறதாக நான் பார்த்தேன், ஆனா இன்னும் படிக்கல. ரொம்ப தெள்ள தெளிவா சிபிஐ இதைத்தான் செய்ய முடியும், இதைத்தான் செய்ய முடியாதுன்றது.
ம், ம்.
இதுல அந்த பெட்டிஷன் ரொம்ப முக்கியம்.
ஓ.
ஆதவ் அர்ஜுனுடைய பெட்டிஷனுக்கு வந்து நீதிமன்றம் சொன்னுச்சுல்ல, முதல்ல ஃபர்ஸ்ட் ஹியரிங், செகண்ட் ஹியரிங்ல தீர்ப்பு, ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல சொன்னாங்கல்ல, சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்கிற உங்களுடைய எந்த கோரிக்கையும் முகாந்திரம் இல்லாததாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ முகாந்திரம் இல்லாத ஒரு கோரிக்கையை அடுத்த ஹியரிங்லேயே நீதிமன்றம் செயல்படுத்தி இருக்குன்னா, இப்ப அந்த அடிப்படை கிளாஸ் நான் ஒண்ணு சொன்னேன் இல்லையா, காவல்துறை மீது ஒரு தரப்பு குற்றம் சுமத்தினால் அதை ஏற்கக்கூடாதுன்றது, அது அடிபட்டு போகுது.
ம்.
ஒரு தரப்பு குற்றச்சாட்டை தானே ஏத்துக்கிச்சு. காவல்துறை விசாரணையை துவங்கலையே. கீழமை நீதிமன்றம் ஏன் அதை முடியாதுன்னு சொன்னாங்க? கீழமை நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, வழக்கு துவக்க நிலையில இருக்கு, இந்த நிலையிலேயே நீங்கள் இதை சந்தேகிப்பது என்பது உங்களுடைய சந்தேகத்தை சந்தேகிக்க வைக்கிறதுன்னு சொன்னுச்சு நீதிமன்றம். உன் சந்தேகமே தப்புயா, அதை அதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொன்னது.
ஓ.
எனவே சிபிஐ முதலில் விசாரிக்குமா, விசாரிப்பதற்கான முகாந்திரங்களை உருவாக்கி இருக்கிறதா நீதிமன்றம், அல்லது நீதிமன்றத்தினுடைய இந்த அறிவிப்பு? ஏன்னா இதே நீதிபதி உத்தரப்பிரதேசத்துக்கு வேறு ஒரு தீர்ப்பு கொடுத்தார். சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று மாநில மக்களும் அரசுக்கு எதிராக இருப்பவர்களும் இருக்கிற சூழல்ல சிபிஐ விசாரிக்க கூடாதுன்றாரு. இங்க மாநில மக்கள் சிபிஐ விசாரணை வேண்டான்றாங்க. என்னை போன்றவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டான்றோம். தமிழ்நாடு அரசே சொல்லுது சிபிஐ விசாரணை வேண்டான்னு. ஆனா இங்க இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு சிபிஐக்கு மாத்திட்டோம்னு சொல்ற இதே நீதிபதியும் இதே நீதிமன்றமும் உத்தரப்பிரதேச மக்களினுடைய கோரிக்கையை புரிந்து கொள்ளாமல் சிபிஐக்கு மாற்றாமல் மாநில அரசை விசாரிக்கணும், மாநில காவல்துறையை விசாரிக்கணும்னு உத்தரவு போடுறாங்கல்ல. அப்ப ரெண்டு மாறுபட்ட தீர்ப்புகளை தருகிறார் என்று சொன்னால் இந்த தீர்ப்புக்கு பின்னால் என்ன இருக்கிறதுங்கிற கேள்வி இருக்கு. எனவே விஜய் இப்போதும் ஒரு கிளாரிட்டி இல்லாம தான் இந்த வழக்கை நகர்த்த முடியும். அப்படித்தான் அந்த ஒரு சூழல் உருவாகி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓ. ஓகே, தொடர்ச்சியா இது ஒரு பக்கம் அரசியலாக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் சிபிஐக்கு தள்ளப்படுகிறது, நீதிமன்றங்கள் கடுமையாக விமர்சனத்துக்கு ஆளாகிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி குறிப்பாக விஜய் ரசிகர்களுடைய மனோநிலை இருக்கு இல்லைங்களா, அதை எந்த வகையில புரிஞ்சுக்கிறதுனே குழப்பமா இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு பார்த்துருப்பீங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ஆஹ் ஆப்பிரிக்காக்காரன் நினைக்கிறேன், அவர்கிட்ட போய் டிவிக்கேங்கிறாங்க, விஜய்ங்கிறாங்க. என்ன மனநிலை? அதுவும் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு வேற சொல்றானுங்க. அதை அதை இதோட சேர்த்துட்டு புரிஞ்சுக்கிறது.
நாகப்பட்டினத்துல நடந்த விஜயினுடைய அந்த பயணம் இருக்குல்ல, அந்த நான் நாகப்பட்டினத்தில் வேறு ஒரு நிகழ்வில் பங்கேற்பதற்காக போயிருந்தேன். காவல்துறை அதிகாரிகள் வாகனங்களை மறித்து வேறு ஒரு பக்கம் திருப்பி கொண்டிருந்தார்கள்.
ம்.
இப்ப நம்ம வாகனத்தையும் திருப்பும் போது வேறு ஒரு கிராமத்தின் வழியாக போய் விஜய் கூட்டம் நடக்கிற அந்த இடத்துக்கு இரண்டு கிலோமீட்டருக்கு முன்பாக அந்த சாலை பொதுப்பாதையில ஏறுது. இப்ப அங்க ஒரு இளநீ கடையில நின்று நாங்க எல்லாரும், நானு என்னோடு வந்த நண்பர்கள் எல்லாம் இளநீ குடிக்கும்போது ஐந்து நபர்கள் ஒரு வாகனத்துல வர்றாங்க. டூ வீலர்ல அஞ்சு பசங்க வர்றாங்க.
ஓ.
அங்க வந்து கீழே வந்து எங்களுக்கு பக்கத்துல நின்னோடனே நான் ஒரு தம்பி கிட்ட கேட்டேன், என் தம்பி ரெண்டு பேர் போலாம், மூணு பேர் போறதே தப்பு, அஞ்சு பேர் போறீங்களா என்ன? எங்க அண்ணன் இந்தியாவுக்கு முதலமைச்சர் ஆயிட்டா நாங்க முதல் முதல்ல அஞ்சு பேர் வண்டியில போலாங்கிற உத்தரவை தான் போட சொல்லி எங்க அண்ணன்ட்ட சொல்லுவோம்னு அந்த தம்பி சொன்னார். என் கூட வந்த வழக்கறிஞர் வியந்து விட்டார்.
சரி. <laughs>
என்னங்க இப்படி பேசுறாங்க? நான் இந்த கருத்து எப்படின்னா, எங்க அண்ணன் இந்தியாவுக்கு முதலமைச்சர் ஆயிட்டான் அண்ணா அப்படி.
ம்.
அடுத்த ஒரு விஷயம் சொன்னாங்க சார், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு.
சரி.
ஆச்சரியம்ன்றதை விட இந்த பசங்க இப்படி எல்லாம் இருக்காங்களே அப்படின்னு நான் நினைச்சேன். அப்ப சொன்னேன், தம்பி உங்களுக்கு ஓட்டு இருக்குல்ல, நீங்க எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? நான்லாம் ஓட்டு போட்டது இல்லைண்ணே அப்படின்னாரு. இந்த தடவை உங்க தளபதி நிக்கிறாரு, ஓட்டு போட்டுருக்கீங்களா? தளபதிக்கு நான்லாம் ஓட்டு போட மாட்டேனே, நான்லாம் போய் கியூல நிக்க மாட்டேனே. இப்ப கியூல நிக்க மாட்டீங்க, ஓட்டு போட மாட்டீங்க, அவர் எப்படி முதலமைச்சர் ஆவாரு? என்ன எப்படி கேக்குறீங்க? அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் முதலமைச்சர் ஆயிருவாரு. நாங்க ஓட்டு போட்டுதான் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு என்ன இருக்கு? எனக்கு சிரிக்கிறதா அழுகுறதான்னே தெரியல. இப்படிப்பட்ட பக்குவப்படாத தோழர்களை வைத்துக் கொண்டுதான் விஜய் அரசியலுக்கு இறங்கிறார். விஜய்க்கு உண்மையிலேயே நிறைய பொறுப்புணர்வு இருக்கணும் சார். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பொறுப்புணர்வை தாண்டி இருநூறு மடங்கு பொறுப்புணர்வு அவருக்கு இருக்கணும். ஏன்னா நம்மோடு சேர்ந்து இருக்கிற சகாக்களாக இருக்கட்டும், நம்மோடு பயணிக்கக்கூடிய தோழர்களாக இருக்கட்டும், அரசியலில் பக்குவப்பட்டவர்கள், பொது வாழ்வுக்கு பட்டை தீட்டப்பட்டவர்கள்.
ம்.
நாம பயணிக்கிறதுல பெரிய சேலஞ்ச் இல்லை. ஏன்னா உங்களோடு பேசுகிற எனக்கு சித்தாந்தம் தெரியும், உங்களோடு பேசுகிற எனக்கு அரசியல் புரியும், என்னை கேள்வி கேட்கிற உங்களுக்கும் அரசியல் தெரியும், சித்தாந்தம் தெரியும், தமிழ்நாட்டினுடைய தட்பவெட்பம் என்னன்றது தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த தம்பிகளுக்கு அரசியலில் அகரம் கூட தெரியல. அரசியலினுடைய ஆழ அகலம் என்னன்றத பார்க்கக்கூடிய அந்த பார்வை கூட இல்லை. அப்ப நீங்க எந்த அளவுக்கு பக்குவப்படுத்த வேண்டிய ஒரு கூட்டத்தை உங்கள் கையில் வைத்திருக்கிறீர்கள். ஒரு சின்ன பொறிதான் சார், அதை தவறாகவும் பயன்படுத்த முடியும், சரியாகவும் பயன்படுத்த முடியும். ஒரு சின்ன தீப்பொறி தானே, குடிசையும் கொளுத்தலாம், ஒரு ஏழையினுடைய பசியை போக்குவது போக்குவதற்கு உழைக்கும் அதை நெருப்பேற்றலாம்.
ம். ஆமா.
நீங்க எதை வேணுமோ செய்யலாம். ஆனா அதை எதை நோக்கி நீங்க தள்ளுறீங்கன்றதுதான். இப்ப விஜய் எப்படிப்பட்ட கூட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறோம். நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தால் நீதிபதிகளை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிற ஒரு கூட்டம். இப்ப நான் உங்கள்கிட்ட கருத்து பேசுறேன், ஒரு இடத்துல கூட நீதிபதியோட பேரை நான் சொல்லவே இல்லை.
ம்.
நீதிபதி தவறா தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்ல, ஏன்னா நீதி பரிபாலனங்கள் கெட்டு போய்விடக் கூடாது என்று இப்போதும் கருதுகிறோம். எனக்கு அறக்கழகத்தினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும். நான் இன்னொரு முறை அறக்கழகத்துல பேசின ஒருத்தர் போய் நீதிமன்றத்துல நின்ன மாதிரி நான் நிக்க விரும்பல. எனக்கு அதுக்கு எனக்கு அதுக்கு நேரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த நீ ஆமாமா இந்த நீதித்துறையினுடைய வலிமை என்னன்றதை நாம உணர்ந்திருக்கோம்.
ரொம்ப கவனமா இருக்கீங்க.
இந்த நீதித்துறை எத்தகைய உயரம் கொண்டது, எத்தகைய அதிகாரம் படைத்தது அப்படின்றத அதுல மாறுபட்ட கருத்து இருக்கு சார், விமர்சனங்கள் இருக்கு.
ம்.
தனி மனித தாக்குதலுக்கு இங்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பக்குவம் உங்களுக்கு இருந்தாதான், கோர்ட்னா என்னன்னு தெரிஞ்சாதான், போலீஸ்னா என்னன்னு தெரிஞ்சாதான், பயம் இல்லை சார், எச்சரிக்கை உணர்வு தான். இப்ப என்ன, என்ன போய் குண்டாசுல போட்டுருவாங்களா நான் பேசிட்டேன்னு? இல்ல இதற்கு முன்பு அறக்கழகத்தில் பேசிய தோழர் வழக்கறிஞரை குண்டாசுல போட்டாங்களா, ஜெயில போட்டாங்களா? இல்ல.
ஆனா ஒரு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ், அதை எதிர்கொள்றோம். அதை எதிர்கொண்டுதான் இந்த பயணத்துல வர்றோம். அப்ப இதை எதிர்கொள்ளணுன்ற பக்குவமாவது வேணும்ல.
கண்டிப்பா.
இப்படி பேசிட்டா இப்படி ஒரு சங்கடம் வரும்ன்ற எச்சரிக்கை உணர்வு வேணும்ல. அந்த எச்சரிக்கை உணர்வு கூட இல்லாத ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டிருப்பது என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தை கையில் வைத்திருப்பதற்கு சமம்.
கண்டிப்பா.
இதையெல்லாம் உணர்ந்திருக்காரா விஜய்னா கொஞ்சம் கூட உணரல விஜய். ஏன்னா விஜய்க்கே அந்த புரிதல் இல்லை. விஜயே அந்த மனநிலையில தான் இருக்காரு. லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அந்த நேரத்துல ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு சைக்கோ மனநிலையில் விஜய் இருக்காங்க சார். அப்ப விஜய் எப்படி இவங்களெல்லாம் வந்து பக்குவப்படுத்துவார்? எனவே இந்த தம்பிகள் இன்னும் நெடுங்காலம் இப்படியே தான் போவார்கள். சொல்ல போனா சீமானுக்கு இருக்கிற ஒரு அரசியல் புரிதல் கூட இவருக்கு இல்லைங்க. சொல்ல வெக்கமா தான் இருக்கு. ஆனா அதுதான் யதார்த்தமான உண்மை.
சொல்லுங்க.
ஒரு சாடிஸ்ட் மனநிலை, ஒரு சினிமா மோகம், ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கை, இவையெல்லாம் சேர்ந்த மொத்த உருவமாக விஜயும், விஜயை அப்படியே பார்த்து உள்வாங்கி இருக்கிற அந்த விஜயினுடைய தோழர்களும் மாறி போயிருக்கிறார்கள். இது வந்து சமூகத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என் வீட்டுல எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, தளபதி முதலமைச்சராகணுங்கிற காணொலியை நேற்றைக்கு நாம பார்த்தோம்.
ஆமா, ஆமா.
ஏதாவது ஒரு குரல் இப்படி தமிழ்நாட்டில் ஒலித்தால் எப்படி இருக்கும் நமக்கு? ரத்தம் கொதிக்கல. அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அது சினிமா மோகத்தால் உருவாகி இருக்கிறதுங்கிறது தான் மிகப்பெரிய பேராபத்து.
ஓகே. இது முதல்ல நம்ம வந்து பார்த்தோம்னா, இதுக்குள்ள அரசியல் லாபியும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறது. இன்னொன்னு சிபிஐ சார்ந்த அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இயல்பா இருந்திருக்கிறது. அதெல்லாம் தாண்டி அரசியல் அரசியல் அறியாமையோடு இருக்கக்கூடியவர்களை பா பார்க்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலையும் இது இருக்கிறது. ஆக இது எல்லா கோணங்களும் அலசி ஆராய வேண்டிய விஷயம். ஏன்னா சமூகமே ஒரு அபாயகடத்தை தாண்டி போகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஒரு இயல்பாக இருக்கிறது. உங்கள் விமர்சனங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.